Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. இது பூரி, சப்பாத்தி, நான் அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றது கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இந்த கிரேவிக்குன்னு சொல்லிட்டு எந்த பவுடரும் நம்ம ரெடி பண்ண போகிறதில்ல. அதே சமயத்தில் ஃப்ரெஷ் க்ரீம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க இப்போ இந்த mushroom gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி வெறும் எண்ணெய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடிசாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இதை லைட்டாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ரொம்ப ப்ரௌனாக வதங்கி வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ இது நமக்கு வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த மாதிரி நமக்கு நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோடனே நம்ம தக்காளி சேர்த்துட்டோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடியில் அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம உடனே சேர்த்துருக்கோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை அப்புறமா அந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரணும். அதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். நம்ம இந்த மாதிரி மூடி போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் நான் வதக்கி விட்டுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை அப்புறம் தக்காளி நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நமக்கு தக்காளி நல்லா வெந்து வந்தால் தான் நமக்கு கிரேவியும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நம்ம இதுக்கு சிக்கன் மசாலா சேர்க்கும்போது நல்லா நமக்கு கறி டேஸ்ட்லேயே இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மசாலாலாம் நல்லா நமக்கு வெந்து வரணும். அதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு வேக வச்சிடலாம். இதுக்கு நீங்கள் தண்ணி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம மஷ்ரூம் சேர்க்கும் போது தண்ணி ஜாஸ்தி ஆகிடும். அதனால் அரை கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு நமக்கு சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சைஸில் வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் பாதியாகவும் வெட்டி போடலாம், இல்லை இந்த மாதிரி நாலு பீஸாக கூட நீங்கள் வெட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நல்லா வேக விட்டுருங்க. நமக்கு மஷ்ரூம் டக்குன்னு வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா ஒரு ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் இறக்கும் போது சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இதே மாதிரி நம்ம சிக்கன் கிரேவி கூட இதே மெத்தட்லேயே நீங்கள் செய்யலாம். அதுலேயும் லாஸ்ட்டில் இந்த மாதிரி மிளகுத்தூள் போட்டு இறக்குனீங்கன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது செய்கிற நேரமும் ரொம்ப கம்மி தாங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் விருப்பப்பட்டால் லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இந்த மாதிரி சிம்பிளான மெத்தடில் கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கிரேவி உங்களுக்கு டிஃபனுக்கு மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ் கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சிம்பிளான சூப்பரான ரெசிபியெல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.